அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஒன்று நடக்க போகிறது. அந்த நாள் 28/11/2024. யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல மகர ராசினியர்களுக்கு ஏற்படும் முன்னேற்றம் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சாதாரண பிரதோஷ வேளைகளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் ஆலயம் சென்று இறை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். அதுவே சனிக்கிழமை வரும் மகா பிரதோஷத்தன்று இறைவனை வழிபட்டால் 5 வருடம் ஆலய வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். சிவபெருமான் அபிஷேக பிரியர். அவருக்கு பிரதோஷத்தன்று கறந்த பசும்பால் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபட்டால் சிறப்பான பலனை பெறலாம். இல்லை என்றால் இளநீர் அபிஷேகம் செய்வது நல்லது. இறைவன் இயற்கையை விரும்பக்கூடியவன். எனவே இயற்கையான வில்வ இலை அர்ச்சனையும் சிவபெருமானை மகிழ்ச்சிப்படுத்தும். இது தவிர தும்பை பூ மாலை அணிவித்து பிரதோஷம் அன்று சிவனை வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். பிரதோஷ தினத்தில் அதிகாலையில் நீராடி திருநீர் அணிந்து சிவநாமமான நமச்சிவாயா ஓதி உபவாசம் இருக்க வேண்டும். அன்று காலை முதல் பிரதோஷம் முடியும் வரை உணவு தவிர்த்து பிரதோஷ தரிசனம் முடித்து பிரசாதம் உண்டு விரதம் முடிக்க வேண்டும். பின்னர் இரவு உணவு சாப்பிடலாம். இப்படி 11 பிரதோஷங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் சிவன் அருள் கிடைக்கும். பிரதோஷ காலம் என்பது சூரியன் அஸ்தமனத்திற்கு முன் 3.75 நாளிகையும் சூரிய அஸ்தமனத்திற்கு பின் 3.75 நாளிகையும் ஆகும். ஒரு நாளிகை என்பது 24 நிமிடங்கள். ஒரு மணிக்கு 2.5 நாளிகைகள் ஆக சராசரியாக மாலை 4 மணியிலிருந்து இரவு 7:30 மணி வரை பிரதோஷ காலம் உண்டு. சௌகரியத்திற்காக மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை என சொல்லப்படுகிறது. பிரதோஷ விரதம் மேற்கொண்டார் திருமணம் கைகூடும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், வறுமை விலகும், நோய்கள் நீங்கும், சகல காரியங்களில் வெற்றி கிடைக்கும், சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய விரதம் தான் இந்த பிரதோஷ விரதம். அது மட்டுமில்லாமல் பிரதோஷம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, பிரதோஷம் என்றால் பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் ஒரு வழிபாடு. பிரதோஷ காலத்தில் சிவபெருமான் ஆலகால விஷத்தை குடித்து உலகத்தை காத்தருளினார். விரதமிருந்து வழிபட்டால் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியம் சேரும், முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவும் ஐதீகமாகவும் உள்ளது. இப்படிப்பட்ட பிரதோஷம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது, பிரதோஷம் என்றால் பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் ஒரு வழிபாடாகும். அதாவது பிரதி கூட்டல் தோஷம் என்று பிரிக்கப்படுகிறது. இவற்றில் பிரதி என்றால் ஒவ்வொன்றும் எனவும் தோஷம் என்றால் பாவத்தை குறிப்பதாகும். பிரதோஷ வழிபாடு செய்வதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் வழி என குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பின் பௌர்ணமிக்கு பின் ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பின் பௌர்ணமிக்கு பின் வரும் திரியோதசி திதி எனும் 13ஆம் நாள் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை பிரதோஷ காலமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த பிரதோஷ என்னுடைய புராண கதை என்ன என்று பார்க்கும்போது, பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை உண்டால் மரணமில்லா வாழ்க்கை வாழலாம் என மகாவிஷ்ணு கூற, தேவர்கள் அமிர்தத்தை எப்படியாவது எடுத்தாக வேண்டும் என தயாராகினர். ஆனால் அது எளிய வேலை அல்ல என தெரிந்து கொண்டு அசுரர்களையும் இதில் பங்கேற்க அழைத்தனர். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்தை கடைய ஒத்துழைத்து பாற்கடலை மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி கடைய தொடங்கினர். அந்த நேரத்தில் மந்தார மலை மண்ணுக்குள் பதிந்தது. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மத்தை தாங்கினார். தொடர்ந்து நீண்ட காலம் பாற்கடலை கடைந்ததால் வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அந்த ஆழகால விஷம் உலகில் பரவி மக்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக சிவபெருமான் அந்த ஆழகால விஷத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்தருளினார். இதன் பின்னரே அமிர்தம் கிடைத்தது. மற்ற நாட்களில் வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட சனிக்கிழமைகளில் வரக்கூடிய சனி பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் 1000 மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கை. சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்ட நாள் தான் இந்த திரியோதசி திதி. இது ஒரு சனிக்கிழமை. இதனால் தான் மாதந்தோறும் இருமுறை வரக்கூடிய திரியோதசி திதியில் பிரதோஷமாக சிவபெருமானை நந்தி மூலமாக வணங்குகிறோம். அதனால் தான் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷமாக மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. இந்த சனி பிரதோஷ வழிபாடை நாம் மேற்கொள்வதன் மூலமாக இந்திரனுக்கு நிகரான செல்வங்களும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்றைய தினம் சிவபெருமானை வணங்கி தான தர்மம் செய்து வர அளவற்ற பலன்கள் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனின் திருவடியில் இடம் கிடைக்கும் வகையில் முக்தி கொடுக்கும் வல்லமை உள்ளது என புராணங்கள் கூறுகின்றன. இதனால் எண்ணற்ற நன்மைகள் நம் வாழ்வில் ஏற்படும். வகையில மகர ராசினியர்களுக்கு 28/11/2024 தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு 12இல் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறாருங்க. இவைகள் இரண்டும் மகர ராசிக்காரர்களுக்கு சாதாரண அமைப்புகள். சுப விரயங்கள் வருங்க. அதற்கேற்ப வருமானமும் இருந்து கொண்டே இருப்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல் கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. குடும்பத்தில் உள்ளவர்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காலகட்டங்கள்ல இவ்வளவு நாட்களாக நீங்கள் மேற்கொண்ட காரியங்கள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி நீங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருப்பதும் அவர் சூரியனோடு இணைந்திருப்பதும் நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அரசாங்க காரியங்கள் பலிதமாகுங்க. இந்த அரசாங்க சம்பந்தமான காரியங்கள்ல ஏற்பட்டு வந்த பல இக்கட்டான சூழ்நிலைகள் நீங்கி உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கொடுக்க இருக்கு. குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பை இந்த தருணங்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாங்க. அரசாங்க தேர்வுகளை எழுதிவிட்டு முடிவுக்காக காத்திருக்கும் மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அந்த வெற்றி தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மகர ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைக்க இருக்குது. தர்ம காரியங்கள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. இதனால் உங்களுடைய வாழ்வில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. தடைப்பட்டு வந்த பல காரியங்கள் முன்னேற்றத்தை பெற இருக்குது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளிலும் சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உத்தியோகத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தாங்க அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கூட மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு குரு 5ஆம் இடத்தில் வக்ரம் பெறுகிறார். அவர் உங்களுக்கு விரயஸ்தானத்திற்கு அதிபதியாவதால் என்ன முயற்சித்தால் சிறிய தடைகள் இருக்கதாங்க செய்யும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரலாங்க. பயணங்கள் அலைச்சலை தரலாங்க. எப்பொழுதும் மனதில் ஒரு இனம் புரியாத கவலை இருந்து கொண்டேதாங்க இருக்கும். அந்த கற்பனை கவலைகளை வென்றெடுத்தால் உங்களுடைய நிம்மதி தானாக வருங்க. தேவையில்லாமல் பல விஷயங்களுக்கு சங்கடப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று பொறுமையாக நிதானமாக மேற்கொள்ளும் போது வெற்றி கிடைக்குங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்கள் மீது கோபப்பட்டு வந்த குடும்பத்தாரோ அல்லது சக ஊழியர்களோ உங்களை பற்றி புரிந்து கொண்டு செயலாற்றக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது செவ்வாய் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுங்க. கந்த சஷ்டி கவசம் படியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.